இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை வளமுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: பாறை மேல் வாழ்க்கை. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஏழு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். நமது இறைவேண்டுதல் எவ்வாறு அமைய வேண்டும் என்னும் தெளிவினை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு வலிமையாக தருகின்றார். ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணகத்திலுள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுவோரே செல்வர் என்னும் சொற்கள் நம் கவனத்தை ஈர்க்கின்றன. எனவே ஜெப ஆர்வலர்கள் அனைவரும் விழிப்படைய வேண்டும். இறை புகழ்ச்சி, இடைநில்லாத தியானம், திருவிழிப்பு ஜெபம் என பல வகை பக்தி முயற்சிகளிலும் ஆர்வத்துடன் ஈடுபடுவோர் அனைவரும் தம் வாழ்வை கொஞ்சம் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். ஜெபத்தில் செலவிடும் நேரம், ஜெப முறை, ஜெப ஆற்றல் இவற்றை விட நாம் எவ்வாறு வாழ்கிறோம் என்பதே முதன்மையானது. எனவே நமது போலித்தனமான வேண்டல்களை குறைத்துவிட்டு இறைவனின் திருவுளத்தின்படி விருப்பப்படி வாழ வேண்டும். இரு வகை அடித்தளங்கள். கற்பாறையின் மேல் கட்டப்பட்ட வீடும் மணலில் மேல் கட்டப்பட்ட வீடும் அடுத்தடுத்து சமதரையிலேயே அமைந்திருக்கும். இரு வீடுகளுக்கும் உள்ள வேறுபாடு அவை அமைக்கப்பட்டுள்ள இடம் பற்றிய வெளிப்படையான வேறுபாடல்ல, அவை அமைந்துள்ள அடித்தளம் பற்றியதே. நல்ல கட்டிடக் கலைஞர்கள் பூமியில் பாறை தட்டும் வரை தோண்டி அதனின்று கட்டடத்தை எழுப்புவார்கள். அவசரக்காரர்கள், லாப நோக்குள்ள ஒப்பந்தக்காரர், இன்னும் பிற ஆழமற்ற இன்னும் மணற்பாங்காக இருக்கக்கூடிய அடித்தளத்தின் மேல் கட்டுவார்கள்.
ஆனால் இரு வீடுகளும் ஒரேவித காற்றுக்கும் பெருமழைக்கும் உட்பட்டாலும் ஒன்று நிற்கும், மற்றது விழுந்து அழியும். அவ்வாறே கிறிஸ்துவின் படிப்பினை ஆகிய அடித்தளத்தில் அமைக்கப்பட்ட வாழ்வும் மேல் பூச்சான சமய சடங்குகள் மேல் அமைக்கப்பட்ட ஆன்மீக வாழ்வும் பார்ப்பதற்கு ஒன்று போல தோன்றினாலும் அடிப்படையில் வேறுபாடுடையவை. நற்செய்தியின் சவால்களை சந்திக்க இயலாமல் ஒன்று அழியும், மற்றது இறையாட்சிக்கான செயல்களை சாதிக்கும். அன்பார்ந்தவர்களே, நம் வாழ்க்கை இயேசு என்னும் பாறையில் கட்டப்பட வேண்டும் என்றால் பொருள் என்ன? முதல் முதலில் இயேசு நம் வாழ்க்கை முறையை நமக்கு நிர்ணயித்து தருகிறார் என்பதை நாம் நம்பிக்கையோடு ஏற்க வேண்டும். அவர் தம் சொற்களாலும் செயல்களாலும் நமக்கு கற்பித்ததை நாம் உளமாற ஏற்று முழுமையாக கடைபிடிக்கும் போது நம் வாழ்க்கை அவரில் வேரூன்றியதாக அமையும். இயேசுவின் போதனையோடு அவருடைய உடனிருப்பும் நமக்கு உறுதியான அடித்தளமாகிறது. துன்பங்கள் அனுபவித்து சிலுவையில் உயிர் துறந்த இயேசு வரலாற்றில் வாழ்ந்த பிற மனிதர்களைப் போல வெறும் நினைவு என மங்கலாக மட்டுமே நமக்கு தெரிவதில்லை. மாறாக இயேசு நம்மோடு எந்நாளும் இருப்பதாக வாக்களித்துள்ளார். அவருடைய ஆவியின் துணை நமக்கு உள்ளது. எனவே நம் வாழ்க்கையானது இயேசுவின் மனநிலை பிரதிபலிக்கின்ற போது பாறை மேல் கட்டப்பட்ட வீடு போல நிலைத்து நிற்கும், பண்பு கொண்டிருக்கும். ஆக இயேசுவின் போதனை, செயல்பாடு, உடனிருப்பு ஆகியவை நம் வாழ்க்கைக்கு அடித்தளம் ஆகும்போது நாம் உறுதியான உள்ளத்தோடு கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவோம். ஆண்டவரே ஆண்டவரே என்று வெளிப்படுகின்ற வெற்று சொற்களாக இல்லாமல் கடவுளின் திருவுளத்தை நடைமுறையில் செயல்படுத்துகின்ற விதத்தில் நமது வாழ்க்கை அமையும். இந்த உறுதியான அடித்தளம் இல்லாதபோது நம் வாழ்க்கை மணல் மீது கட்டப்பட்ட வீடு போல எளிதில் விழுந்துவிடும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது ஜெபம் இறை திருவுளத்தை உணர்ந்து செயல்பட தூண்டுகின்றதா? நான் பயன்படுத்தும் வார்த்தையும் எனது செயலும் இணைந்து செல்கின்றதா? எனது வாழ்வு கிறிஸ்து என்ற பாறை மீது கட்டப்பட்டதாக உள்ளதா?
மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களது ஜெபம் இறை திருவுளத்தை உணர்ந்து செயல்படவும், எங்களது சொல்லும் செயலும் இணைந்து செயல்படவும், பாறை மேல் கட்டப்பட்ட வீட்டை போன்று உம்மேல் கட்டப்பட்டு உறுதியாக திகழவும் வரம் தாரும். ஆமீன்.